தேனியில் மூன்றாம் ஆண்டு புத்தக திருவிழாவினை ஊரக வளர்ச்சி அமைச்சர் ஐ பெரியசாமி தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் கல்விக்காக 47,000 கோடி ஒதுக்கிய ஒரே முதல்வர் மு.க. ஸ்டாலின் தான் என்று அமைச்சர் ஐ பெரியசாமி பேச்சு. தேனி அருகே பழனிசெட்டிப்பட்டியில் தேனி மாவட்ட நிர்வாகம் சார்பில் மூன்றாம் ஆண்டு புத்தக கண்காட்சி நிகழ்ச்சி இன்று தொடங்கி நடைபெற்றது. தமிழர்களின் பாரம்பரிய கலையான சிலம்பாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் தொடங்கிய இந்த நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்து புத்தக கண்காட்சியில் இடம்பெற்று இருந்த புத்தகங்களை பார்வையிட்டு சிறிது நேரம் புத்தகத்தை வாசித்தார். பின்னர் நிகழ்ச்சி மேடையில் பேசிய அமைச்சர் ஐ பெரியசாமி, தமிழகத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். கல்விக்காக 47,000 கோடி ஒதுக்கிய ஒரே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் என்று பேசினார்.
இன்றைக்கு எத்தனையோ திட்டங்களை நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். எல்லாரும் கல்வி பயில வேண்டும் என்பதற்காக, ஊக்குவிப்பதற்காக பல திட்டங்களை இன்றைக்கு தமிழகத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள். கொரோனா காலத்திலே உங்களுக்கே தெரியும், இங்கே இருக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், இப்படி எண்ணற்ற திட்டங்களை ஒவ்வொன்றாக இன்றைக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்களை பள்ளி கல்விக்காக கிட்டத்தட்ட இதுவரை வரலாற்று இல்லாத அளவிற்கு, நான் குறிப்பா சொல்றேன், இங்க மாணவ மாணவியர்களா இருக்கே, உங்களுடைய கல்விக்கு மட்டும் நம்முடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டத்திலிருந்து ஒதுக்கி இருக்கிற பணம் கிட்டத்தட்ட எனக்கு கரெக்டா தெரியல, 47,000 கோடி. குறிச்சு வச்சுக்க, மனசுல குறிச்சு வச்சுக்கணும். நீங்க 47,000 கோடி கல்விக்காக ஒதுக்கி இருக்கின்ற ஒரே முதலமைச்சர் இந்தியாவில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதியார் தான், வேற யாரும் கிடையாது.